இறையேசுவில் இனியவர்களே, குடும்ப வாழ்க்கையை அறிவுறுத்துகிற விதமாக இன்றைய நாளினுடைய வாசகங்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த சமூகம் ஒரு வாழ்வியலை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. குடும்பம் என்றால் என்ன, குடும்ப வாழ்வு என்றால் என்ன, பாலினம், ஆண் பாலினம், பெண் பாலினம், இதல்லாத திரு நங்கையர், இப்படி ஒவ்வொரு பாலினத்திற்குமான குறியீடுகள் என்ன, அதை எப்படி பார்ப்பது, பெரும்பாலும் ஆண் பெண் இவர்களை பற்றிய வேறுபாடுகளையும் பாகுபாடுகளையும் அதிகாரத்தையும் இந்த சமூகம் சொல்லி தந்திருக்கிறது. இந்த வார்த்தையை பாருங்கள், ஆண் பெண். தமிழிலே ஒரு இலக்கணம் உண்டு, நெடில் குறில் அப்படின்னு சொல்லுவோம். நெடில்னா என்ன? ஒரு வார்த்தையை நீட்டி ஒலிப்பது. குறில் என்றால் சாதாரணமாக மென்மையாக ஒலிப்பது. ஆ என்றால் சாதாரணமாக ஒலித்தல். ஆ என்கிற பொழுது அது சற்று கனத்த சத்தத்தோடு சற்று அதிகாரம் பொருந்தியதாக ஒரு கத்தல் தொனியில் வருகிறது. இந்த ஒலியோடு இணைத்து பாருங்கள், ஆண் சத்தமானவன், அதிகாரமிக்கவன், அது ஆணவத்தின் குறியீடு. பெண் மென்மையானது. எனவே பெரும்பான்மையாக சமூகம் எதை சொல்லித் தருகிறதோ அதோடு பொருந்தி போவது போன்று இருக்கக்கூடியவர். வெறுமனே வார்த்தைகள் உருவாக்கப்படவில்லை. நீங்கள் சொல்லுகிற எந்த வார்த்தையும், நீங்கள் பயன்படுத்துகிற அல்லது நாம் பயன்படுத்துகிற எந்த மொழியும் அதற்கான அழுத்தத்தையும் அதற்கான பின்புலத்தையும் கொண்டதாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நாம் வைக்கிற பெயர்கள், ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் ஏதாவது ஒரு பெயரை வைத்து விடுவோமா? இல்லை. அந்த குழந்தையினுடைய பெயர் என்ன, அந்த பெயருக்கான பொருள் என்ன, அதை ஒருவர் எப்படி அழைப்பார், அந்த பெயர் எங்கு இருக்க வேண்டும், ஆவணாவில் தொடங்கிவிடக்கூடாது, தொடங்கிவிட்டால் பிள்ளைகளை எல்லா நேரமும் முன்வரிசையில் அமர வச்சுருவாங்க, கடைசி பேராகவும் பெயரக்கூடாது, இடையில பெயர் இருக்க வேண்டும், அந்த பெயரை இன்னொருவர் கேளனம் செய்து விடாமல் இருக்கபடியாக இருக்கும். அப்படின்னா ஒரு வார்த்தைக்கு நாம் அவ்வளவு தூரம் யோசிக்கிறோம். இந்த சமூகத்திலே ஒவ்வொரு வார்த்தையும் இப்படியாக யோசித்து யோசித்து தான் கொடுக்கப்பட்ட ஒன்று. சில நேரங்களில் அது அடிமைத்தனத்திற்கு இட்டு செல்கிறது, பல நேரங்களில் அது விடுதலைக்கு கொண்டு செல்கிறது. ஆனால் அந்த குறியீடுகளை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இனியவர்களே, ஆண் பெண் அப்படிங்கிற வார்த்தையிலேயே யார் சிறந்தவர், யார் வலிமையானவர், யார் பெரியவர், யார் சிறியவர் என்கிற ஒரு பெரிய சிக்கலை உள்ளடக்கியிருக்கிறது. அண்மை காலத்திலே அல்லது தொலைக்காட்சியிலோ இப்பொழுது ரீல்ஸிலோ வருகிற ஒரு ஜோக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஜோக் வந்து ஆண் பெரியவனா பெண் பெரியவளா அப்படிங்கிற சொல்லாடலை கொண்டதாக ஒரு, இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சது யார், அதை கண்டுபிடிச்சது யார், இதை கண்டுபிடிச்சது யாருன்னு ஒரு ஆண் கேட்கிற பொழுது அவள் ஆண் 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 என்று சொல்வார். அப்போ அந்த ஆண் ஆதிக்கத்தை காட்டுகிற பொழுது இறுதியாக அந்த பெண் கேட்பாள். அப்போ அந்த ஆணை கண்டுபிடிச்சது யார்? ஒரு பெண் அப்படின்னு சொல்கிற பொழுது அவன் சொல்லுவான், அதுக்கு காரணம் ஒரு ஆண். இது வந்து ஒரு காமெடிக்காக சொல்லப்படுவதாக நம்ம பார்க்கிற பொழுது தான் இது அந்த வார்த்தையை இன்னைக்கு கேட்க முடிச்சு என்ன செய்வோம், சிரிக்கிறோம். அல்லது அது ரொம்ப ஒரு அடிமைத்தனத்தினுடைய விளிம்பில் நாம் கொண்டு போய் சேர்க்கிறோம். அது நகைச்சுவைக்காக சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் அதில் இருக்கிற ஒரு ஆணாதிக்க சிந்தனையை பாருங்கள். ஒரு பெண் தன்னுடைய வலிமையை வெளிப்படுத்துகிற பொழுது கேவலம் எதிலிருந்து நிப்பாட்டுறான் பார்த்தீங்களா? எல்லாவற்றையும் தாங்குகிற வலியை ஒரு பெண் வெளிப்படுத்துகிற பொழுது அவன் ஒரு உடல் உறவில் கொண்டு வந்து நிற்கான். அப்போ ஒரு பெண்ணை அந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு சமூகம் சொல்லி தருகிறது. அல்லது அதை பற்றி பேசிட்டோம்னா அதுக்கடுத்த வார்த்தைகளுக்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள். இனியவர்களே, அப்படி என்றால் அந்த சமூகம் ஒரு பெண்மையை ஒரு இழிவான ஒரு நிலைக்கு தள்ளிக்கொண்டே இருக்கிறது. அவர்கள் உயர்ந்து உயர்ந்து போகிற பொழுதெல்லாம் தள்ளி வைத்தே பார்க்கிறது. ஏனென்றால் காலங்காலமாக இந்த பண்புகளை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்போ இன்றைய நாளில் வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம், ஒரு கேள்வியை கேட்கிறார்கள் பரிசேயர்கள். என்ன கேள்வி? கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா? இனியவர்களே, இயேசுவை சிக்க வைப்பதற்காக இந்த கேள்வி கேட்கிறாங்க. அப்போ எப்படி கேட்டிருக்கணும்? மனைவி கணவனை விலக்கி விடுவது சரியா கேட்டிருக்கலாம். ஒரு குதர்க்கமான கேள்வியாக இருக்கும். ஆனால் அதில் கூட பாருங்கள், தங்களுடைய அதிகாரத்தை அவர்கள் விட்டு விடுவதற்கு தயாராக இல்லை. ஆண் பெண்ணை விலக்கி விடலாமா? இனியவர்களே, இந்த சமூகத்தில் எப்பொழுதுமே ஆணுக்கென்று ஒரு தனி இடத்தை கொடுத்து கொண்டிருக்கும். தவறு சரி என்பது அடுத்த கட்டம். ஒருவருக்கு முக்கியமான இடத்தை கொடுக்கிற பொழுது நாம் அறியாமலே இன்னொருவர் கீழே தள்ளப்பட்டு விடுகிறார். ஒரு நல்ல ஹைக்கூ கவிதை ஒன்று உண்டு. அருந்த செருப்பிற்காக அறுபடாத செருப்பும் ஒதுக்கப்படுகிறது. கேள்விப்பட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம், ஒரு செருப்பு பிஞ்சிருச்சு, அதுக்கடுத்து அதை பயன்படுத்த முடியாதுன்னா இன்னொரு செருப்பு ரொம்ப நல்ல செருப்பாக இருந்தாலும் நம்ம செய்யறதில்ல, தூக்கிட்டு போகிறதில்ல, அதையும் தூர தள்ளிட்டு போயிடுவோம். அப்போ ஒருவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிற பொழுது இன்னொருவர் நல்லவராக இருந்தாலுமே அவர் சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டு விடுகிறார். இதைத்தான் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, சற்று யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒருவருக்கு அதிகமான அழுத்தம் கொடுக்க வேண்டுமா? கொடுங்கள், பரவாயில்லை. ஆனால் ஒருவருக்கு கொடுக்கப்படுகிற அழுத்தம் இன்னொருவரை இந்த சமூகத்திலிருந்து விளிம்பிற்கு தள்ளிவிடும் என்று சொன்னால், அவருடைய உரிமையிலிருந்து அவர்களை தள்ளிவிடும் என்று சொன்னால், அதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இனி அவர்களே, இயேசு அந்த கேள்விக்கு பதில் கேள்வி ஒன்று கேட்கிறார். மோசே என்ன சொல்லியிருக்கிறார்? இயேசு கிறிஸ்து எடுத்த உடனே என்ன சொல்லியிருக்கலாம்? தொடக்கத்திலிருந்தே இப்படி இருக்கிறது என்று சொல்லி ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து வேண்டுமென்றே ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். ஒரு ஆண் பெண்ணை விலக்கி விடுவது சரியா? மோசே என்ன சொல்லியிருக்கிறார்? அடுத்த கேள்வி வைக்கிறார். அப்போ அவர்கள் என்ன சொல்றாங்க? மனவிலக்கு சான்றிதழ் எழுதி கொடுத்து விலக்கி விடலாம். இனி இவர்களை இயேசு கிறிஸ்துவுக்கு அது தெரியும். அப்படின்ற என்ன சொல்லியிருக்கலாம்? அவங்க அடுத்தாங்க தான் சொல்லுவாங்கன்னு தெரியும். அப்போ மோசே இந்த காரணத்திற்காக இதை சொல்லியிருக்கலாம் என்று ஆரம்பிக்கலாம். ஆனால் அவர் அப்படி ஆரம்பிக்க வேண்டும். உங்களுடைய மனநிலை என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசு ஆசைப்படுகிறார்.
இனி இவர்களே, அவருடைய மனநிலை என்ன? எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நான் செய்கிறேன். தங்களை நியாயப்படுத்திக் கொள்கிறார்கள். நான் ஒரு பெண்ணை விலக்கி வைப்பேன், சான்றிதழ் கொடுத்தால் போதும், அது சரிதான், ஏன்னா சட்டம் இருக்குது. சில நேரங்களில் நாம் சட்டத்தின் அடிப்படையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஆண் பெரியவன் பெண் பெரியவன் என்று சொல்வதில் சண்டை போடுவதில் என்ன பிரச்சனை இருக்குது? காலங்காலமாக ஆம்பளைங்க தான் பெருசுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, இதில் என்ன பிரச்சனை? அப்படித்தானே சட்டம். நாம் நியாயப்படுத்திக் கொள்கிறோம், எளிதாக நியாயப்படுத்தி விடுகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த எண்ணத்தை தகர்ப்பதற்காகத்தான் கேள்வி கேட்கிறார். சட்டம் என்ன சொல்லுது? மோசே இப்படி சொல்லியிருக்கிறார். இப்போ இயேசு என்ன செய்கிறாரு? சட்டம் எப்படி உருவாகிறது? ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறது. அந்த வாழ்க்கை முறையிலிருந்து சில சட்டங்களை நாம் என்ன செய்கிறோம்? ஏற்படுத்துகிறோம். எனவே வாழ்க்கை முறை முதலில், சட்டங்கள் அதற்கு அடுத்ததாக. இனி அவர்களே, தொடக்கத்திலே நீங்கள் போய் பார்க்கிற பொழுது மனிதன் எந்த சட்டத்தில் வாழ்ந்தான்? அவன் நாடோடியாக இருந்தான். நாடோடிகளுக்கு சட்டம் இல்லை. அவர்களுக்கு பசி எடுத்தால் உண்ண வேண்டும், அதுதான் அவர்களுக்கான சட்டம். அதை எதை வைத்து சாப்பிடுவது? விலங்குகளை கொன்று சாப்பிடலாம், கனிகளை பறித்து சாப்பிடலாம். அவர்கள் உண்ண வேண்டும். காலம் கடக்கிற பொழுது வெறுமனே உண்ண வேண்டாம். அந்த தீயில் சுட வைத்து வாட்டி எடுத்து உண்கிற பொழுது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற சட்டம் உருவாக்குறது. அப்போ என்ன செய்யுது? பறிச்சவொடனே அப்படியே சாப்பிட வேண்டாம், சுட்டுக்கிடலாம், சுட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ சட்டங்கள் எல்லாம் ஒரு நடைமுறையின் வாழ்க்கையிலிருந்து எழுந்தவைகளை அன்றி தொடக்கத்திலே கடவுள் சட்டங்களை உருவாக்கிவிட்டு மனிதர்களை படைக்கவில்லை. அப்ப சட்டங்கள் என்பது மனிதர்களுக்கு அடுத்ததாக வந்தது. இதை சொல்லி காட்டுவதற்காகத்தான் மோசே என்ன சொல்லியிருக்கிறார் என்று இயேசு கேட்கிறார். மோசே என்பவர் சட்டத்தினுடைய குறியீடு. அப்ப அவன் சொல்கிறான், நான் விலக்கி விடலாம், அது நியாயமானது, அதற்கான சட்டம் இருக்கிறது, நான் மனவிலக்கு சான்றிதழ் கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான். அப்ப இயேசு என்ன சொல்கிறார்? படைப்பின் தொடக்கத்திற்கு சென்று பார். நீ படைப்பின் தொடக்கத்திற்கு சென்று பார். படைப்பின் தொடக்கத்திலே அப்படி இல்லை. இனி இவர்கள் இன்று முதல் வாசகத்தில் நாம் பார்த்தோம், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை. அப்போ மனுஷன் தனியாக தானே படைக்கப்பட்டான், ஆணிலும் தான் பெண் படைக்கப்பட்டாள் அப்படிங்கிற ஒரு சிக்கல் நினைச்சலாம் எப்பொழுதும் ஏற்படலாம். அப்போ இந்த வார்த்தைகளை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கடவுள் சொல்லுகிறார், தொடக்கத்தில் அப்படி இல்லை. ஆண் முதலில் படைக்கப்பட்டிருக்கிறான், ஆணினுடைய விலா எலும்பிலிருந்து பெண் படைக்கப்படுகிறாள். அப்படின்னா ஆண் தானே ஃபர்ஸ்ட் வந்தான், அவன் தானே பெரிய ஆள். ஆனால் இதில் ஒரு சிக்கலை பாருங்க, ஒரு கடவுளுடைய ஒரு அழகான ஒரு வடிவமைப்பை பாருங்கள். கடவுள் எல்லாவற்றையும் படைக்கிறார், படைத்த எல்லாவற்றையும் மனிதன் கொண்டு வருகிறார். இதுக்கெல்லாம் பேர் வை அப்படின்னு சொல்றார். அப்போ ஒவ்வொருவருக்கும் அல்லது ஒவ்வொரு படைப்புகளுக்கும் கடவுள் பெயர் வைக்கிறான். இது பறக்குது, அது பறவை, இது நீந்துகிறது, அது மீன், இது நீரினம், அப்படி ஒவ்வொருவருக்கும் பேர் வைக்கிறான். வச்சுட்டு என்ன செய்கிறான்? தனக்கு இணையான துணை இருக்கிறதா, தன்னை போல தன்னை ஒத்த யாராவது இருக்கிறார்களா என்று தேடி பார்க்கிறான். ஒருவேளை இது என்னுடைய தனிப்பட்ட சிந்தனை, ஒருவேளை கடவுள் பெண்ணை படைத்து கொண்டு வந்திருந்தால் மனிதன் என்ன செஞ்சிருப்பான்? எல்லாவரையும் படைச்சிட்டு இது என்னை மாதிரி இருக்குது, அதனால் என்னை போன்றவள் அப்படின்னு பேர் வச்சிருக்கலாம்.
சரிங்களா? அப்போ நான் பேர் வைக்கிறதுனால அவள் எனக்கு இன்ஃபீரியர். ஏற்கனவே கடவுள் படைச்சிருக்காரு, நான் தான் பேர் வைக்க வேண்டி இருக்கிறது, அப்போ நான் பெரிய ஆள். குழந்தைகளுக்கு அப்பா அம்மா பேர் வைக்கிறாங்க, அப்படிதானா? ஒரு திரைப்படம், எந்த திரைப்படம் தெரியல, ஒரு சின்ன ஷார்ட் பார்த்தேன். அதில் வந்து ஒரு மகன் தந்தையை பேர் சொல்லி கூப்பிடுகிறான். அவர் பேர் வால்மீகி. வால்மீகி அப்படின்னு சொல்லுகிற பொழுது அப்பா பலாரம் கன்னத்தை அரைஞ்சு சொல்கிறாரு, நீ ஏடா எனக்கு பேர் வச்ச, பேரை சொல்லி கூப்பிடுற அப்படின்னு கேட்டு அடிப்பார். அப்போ பேர் வைக்கிறவங்க பேர் சொல்லி கூப்பிடலாம். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடலாம், அது முறை. உங்கள் பிள்ளைங்க உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டா அது முறை கிடையாது. அப்போ கடவுள் ஒருவேளை பெண்ணையும் படைத்து பெண்ணையும் சேர்த்து கொண்டு வந்திருந்தா ஆண் பேர் வச்சிருப்பான். பேர் வச்சோடனே நான் தான் உனக்கு பேர் வச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த காலகட்டத்து மாதிரி பேர் சொல்லி கூப்பிட முடியாது. அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆதாமுக்கு ஆணுக்கு ஒரு ஏக்கத்தை வர வைக்கிறார். எல்லா படைப்புகளும் இருக்கிறது, எனக்கான படைப்பு இல்லையே, எனக்கான ஒரு என்னுடைய தனிமையை போக்குவதற்கு ஒருவர் இல்லையே அப்படிங்கிற உணர்வை உண்டாக்குகிறார். உண்டாக்கிய பிறகு ஆழ்ந்த உறக்கத்தை வர வைக்கிறார். ஒரு சோகத்தில் இருப்பவருக்கு ஆழ்ந்த உறக்கம் வராது, ஆனால் கடவுள் வர வைக்கிறார். வர வைத்து விட்டு அவருடைய விலா எலும்பிலிருந்து பெண்ணை உருவாக்குகிறார். இனி இவர்களே, இப்பொழுது ஆதாம் பெயர் வைக்கிறான் பெண்ணிற்கு. மறுபடியும் ஆதாம் தான் பெயர் வைக்கிறான். ஆனால் என்ன பெயர் வைக்கிறான்? என் எலும்பின் எலும்பே, சதையின் சதையே. நீ எனக்கு குறைந்தவள் அல்ல, நீ என்னை விட தாழ்ந்தவள் அல்ல, நீயும் நானும் ஒன்று. நான் உனக்கு பெயர் வைக்கிறேன் அப்படின்னா நான் பெரியவன் காட்டுறதுக்காக அல்ல, உன்னை நான் அடையாளப்படுத்திக் கொள்கிறேன். பெயர் என்பது அடையாளம் என்றால் உன்னை நான் அடையாளப்படுத்திக் கொள்கிறேன். என்ன அடையாளம்? மற்றவையெல்லாம் என்னை விட்டு பிரிந்திருக்கிறது, பறந்து செல்பவை, விலகி செல்பவை, நீந்தி செல்பவை. ஆனால் நீ என்னோடு இருக்கக்கூடியவள், என்னை போலவே இருக்கிறவள், என்னுடைய எலும்பின் எலும்பு, சதையின் சதை. இனியவர்களே, இந்த வேறுபாடு தொடக்கத்தில் இருக்கிறது. மனிதன் படைக்கப்படுகிறான், அடுத்ததாக பெண் படைக்கப்படுகிறாள். ஆனால் இருவரும் சமம். மனிதன் அதை உணர்ந்து கொண்டான். எனவே தான் கடவுள் சொல்கிறார், தொடக்கத்தில் அப்படி இல்லை, தொடக்கத்தில் அப்படி இல்லை. அவர்கள் நீங்க என்ன வேணா சொல்லிடுங்க, இவன் படைக்கப்பட்டவன், அவளிலிருந்து இவன் எடுக்கப்பட்டவன், எதனால் சொல்லிவிடுங்க. ஆனால் மனிதன் அதை பார்க்கவில்லை. அவர்களுக்கென்று எந்த சட்டமும் இல்லை. அவர்கள் ஒன்றித்திருந்தார்கள், அதுதான் சட்டம். யார் பெரியவர், யார் குரியவர், யார் யாரை விலக்கலாம், யார் யாரை விலக்க முடியாது, யார் கீழ்ப்படிய வேண்டும், யார் உயர்ந்திருக்க வேண்டும், அதெல்லாம் சட்டம் அல்ல, அதெல்லாம் பின்னால் ஏற்படுத்தப்பட்டவை. ஆனால் தொடக்கத்தில் இருந்தது அந்த ஒற்றுமை, அந்த இணைவு தன்மை, அந்த ஒருமித்த பண்பு. இதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்தை நாம் பார்க்கிறோம். அனைவருக்கும் உயிர் முதல் ஒன்றே. இனியவர்களே, இதுதான் ஒரு குடும்ப வாழ்க்கையினுடைய அடிநாதமாக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய நாளினுடைய வழிபாடு சொல்லிக்காட்ட விரும்புகிறது.
கணவன், மனைவி, பிள்ளைகள், யார் பெரியவர்? எல்லாரும் குடும்பம், அதுதான் முக்கியம். யார் பெரியவர் என்று காட்டிக்கொள்வதில் என்ன லாபம் இருக்கிறது, என்ன பயன் இருக்கிறது? சரி, இப்போ ஒரு கணவன் அல்லது மனைவி அல்லது பிள்ளைகள் யாராவது ஒருவர் தங்களுடைய மேலாண்மையை காட்டுகிறார், நான் தான் பெரியவன் காட்டுறாரு, சரி, அதனால என்ன? அதனால ஒன்றும் இல்லை. நான் பெரியவன், சரிப்பா நீ பெரியவனாக இருந்துக்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து ஒரு பிரச்சனை வரக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு கணவன் மனைவி சண்டை வருதுங்களேன், நான் தான் பெரியவன், நான் சொல்கிறதான் கேட்கணும், சரி நீங்கள் சொல்லுங்க நான் கேட்டுருந்தேன். எப்படினாலும் யாராவது சொல்கிறது ஒரு ஏதாவது கேட்டு தான் ஆகணும், முடிஞ்சு போச்சு. என்ன பெரியவன் காட்டுறதுனால என்ன ஆயிரப்போகுது? ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஆனால் நான் பெரியவனா நீ பெரியவனா என்று பிரிந்து கொள்கிற பொழுது குடும்பம் பிரிந்து விடுகிறது. குடும்பம் பிரிந்து விடுகிறது. அது கடவுளுக்குரிய பண்பு அல்ல, அழகைக்குரிய பண்பு. ஆனால் அழகை கூட ஒன்றாக இருக்கிறது, அதான் பிரச்சனை. இயேசு கிறிஸ்து சொல்லுவார், சாத்தான் இப்படி தங்களுக்குள் பிளவுபட்டு இருக்கிறானா? சாத்தான் பிளவுபட்டு போனால் எப்படி அவனால் ஆட்சி செய்ய முடியும்? அப்போ ஒரு தீமை தனக்குள் பிரிந்து விடாமல், நீ பெரியவனா இருந்துக்க இருந்துக்க, நான் சின்னவனா இருக்கேன் இருந்துக்கிறேன், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தனை நாசமாக்குவோம் என்று ஒரு அழகை சொல்லுகிறது என்று சொன்னால், நல்ல வாழ்க்கையை வாழ்கிற நாம், நல்ல கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்க நாம், நீ பெரியவனா நான் பெரியவனா, எது சிறந்தது எது உறைந்தது என்று சொல்லி சண்டையிட்டுக் கொண்டால் அது எப்படி முறையாகும்? நான் ஆண், நீ பெண், நான் பெரியவன், நீ சின்னவள், என்ன பிரச்சனை ஆயிரப்போகுது? இனியவர்களே, இது ஒரு சமூகத்தையோ ஒரு இனத்தையோ ஒரு பாலினத்தையோ குறைத்து காட்டுவதற்கோ கூட்டி காட்டுவதற்கோ அல்ல. ஆண்டவருடைய வார்த்தை என்ன? அனைவரும் சமம், அனைவரும் என்னுடைய பிள்ளைகள், அனைவருக்கும் தான் கடவுள் உயிர் மூச்சை ஊதுகிறார். எனவே ஒரு குடும்ப வாழ்க்கையிலே இந்த அடிப்படையான பண்பு நமக்கு கிடைத்துவிடும் என்று சொன்னார், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஆண்டவருக்குரியவன், நான் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவன், இந்த கணவர் இந்த மனைவி ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஈவு, இந்த பிள்ளைகள் கடவுள் தந்த பரிசு, இந்த குடும்பம் கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பரிசு என்கிற மனநிலையில் ஆண்டவரை முன்னிறுத்தி ஆண்டவரை பெரியவராக்கி கொண்டு ஆண்டவருக்கு கீழ் வாழ்கிற பிள்ளைகள் நாம் என்கிற மனநிலையில் வருகிற பொழுது, ஒருவர் மற்றவரை உயர்ந்தவராக எண்ணுகிற பொழுது, இனி இவர்களே வாழ்க்கை மிகவும் அழகாக அமையும், வாழ்க்கை மிகவும் இனிமையாக அமையும். இனி அவர்களை இருவர் அல்ல, ஒரே உடல் அப்படின்னு பண்பு நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும். இனி அவர்கள் கணவன் மனைவி பிள்ளைகள் அல்ல, ஒரு குடும்பம், ஒரு தன்மை, ஒரு பண்பு என்கிற ஒரு நிலை ஏற்படும். எனவே யார் பெரியவர் யார் சிறியவர், எது சிறந்தது, யார் மேலாண்மையை எடுக்க வேண்டும், ஒரு குடும்பத்தில் யார் திட்டமிட வேண்டும், யார் சம்பாதிக்க வேண்டும், யார் எதை செய்ய வேண்டும், பரவாயில்ல, யார் எதனாலும் செஞ்சுட்டு போவோம். இது நம்முடைய குடும்பம், இது எனது குடும்பம், இது நமது குடும்பம், இந்த குடும்பத்தில் நான் ஒரு உறுப்பினர். எனவே என்னுடைய பங்களிப்பின் அடிப்படையில் இந்த குடும்பத்தை வளர்த்து செல்வதற்கு நான் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வேன் அப்படிங்கிற மனநிலையில் வாழ்கிற பொழுது நம்முடைய குடும்பம் திரு குடும்பமாக, இறை குடும்பமாக, மாட்சியின் குடும்பமாக வாழும்.